காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி ஐம்பத்தி எட்டு. வேத கட்டளையாகவே சிரவணம் முதலியன. சந்நியாசத்துடன் மகா வாக்கிய உபதேசம், அதை பெற்றுக்கொள்வதே சிரவணம். உபதேசத்தை உருப்போட்டு அலசி அலசி ஆராய்ந்து உறுதிப்படுத்திக் கொள்வதான மனனம் என்பதும், அப்புறம் அதை பிரத்யக்ஷ அனுபவமாக்கிக் கொள்வதற்காக செய்யும் தியானமாகிய நிதித்தியாசனம் என்பதும் சாதனையை கம்ப்ளீட் பண்ணிவிடுகின்றன. இந்த மூன்றும், அதாவது சிரவணம், மனனம், நிதித்தியாசனம், வேத கட்டளையாகவே ஏற்பட்டவை. சமம், தமம், உபரதி, திதிக்ஷை முதலியவற்றை சொல்லும் அதே உபனிஷத் வாயிலாகத்தான் இந்த மூன்றையும் வேதம் கட்டளையிட்டிருக்கிறது. சமம், தமம் முதலியவற்றை நேரே கட்டளையாக ஆர்டராக போடாமல் ஒரு ஞானி அந்த ஆத்ம சம்பத்துக்களை உடையவனாக, சாந்தனாக, தாந்தனாக, உபரதனாக எல்லாம் இருப்பான் என்று சொல்வதன் மூலம் மறைமுக விதியாகத்தான் விதித்திருக்கிறது. ஆனால் இந்த மூன்றையோ இன்ஜங்ஷன் என்கிறார்களே, அப்படி அதிகாரபூர்வமான கட்டளையாகவே போட்டிருக்கிறது. ஸ்ரோதவ்யோ மந்தவ்யோ நிதித்தியாசிதவ்யோ, ஆத்ம தத்துவமே சிரவணம் செய்யப்பட வேண்டும், மனனம் செய்யப்பட வேண்டும், நிதித்தியாசனம் செய்யப்பட வேண்டும் என்று ரூலாகவே கொடுத்திருக்கிறது. முதலில் சிரவணம். குரு செய்யும் மகா வாக்கிய உபதேசத்தை கேட்டுக்கொள்வதையே அப்படி முக்கியமாக சொல்வது. குரு அதோடு கூட உபதேசிக்கிற மற்ற பிரம்ம வித்யா சாஸ்திர சம்பிரதாய விஷயங்களையும் இப்படி இப்படி ஜீவ பிரம்ம அபேதத்தை பற்றி அலசி தியானம் செய்ய வேண்டும் என்று அவர் வழிமுறைகள் சொல்லித் தருவதையும் சொந்த அனுபவத்திலிருந்து அவர் கற்றுக் கொடுக்கக்கூடியவற்றையும் நன்றாக கேட்டுக்கொள்வதும் சிரவணம்தான். சிரவணம் என்றால் காதால் கேட்டுக்கொள்வதென்று மட்டும் அர்த்தமில்லை. அப்படியே ஹிருதயத்தினாலேயே கிரகணம் பண்ணி குரு வாக்கியத்தை பிடித்து கொள்வதைத்தான் சிரவணம் என்று உபசாரமாக சொல்வது. சாப்பிடுவது என்னும்போது வாயால் செய்யும் காரியமாகத்தான் போஜனத்தை சொல்கிறோம். ஆனால் அதன் லட்சியம், பிரயோஜனம் அது வயிற்றுக்குள்ளே போய் ஜெரித்து ரத்தமாவதுதானே. வாய் என்ற வெளி அவயவத்தால் பண்ணுவதை பேரிட்டு சொல்கிற மாதிரிதான் காது என்பதால் பண்ணும் சிரவணத்தை சொல்வதும். காதால் சாப்பிட்ட உபதேச அமிர்தம் புத்தியிலேயும் மனசிலேயும் ஜீரணமாகி அப்புறம் ஹிருதயத்திற்குள்ளே போய்விடுவதுதான் தாத்பரியம். என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து என்று விநாயகர் அகவலில் சொல்லியிருப்பது இப்படி செவி மூலமாக போய் முடிவில் ஹிருதயத்தில் ஆத்ம ஆனந்தம் உண்டாவதை தெரிவிக்கிறது. சர்வ வியாபகமான ஆகாச தத்துவம் சப்தம் என்பதற்கே உரியது. அதனால்தான் சப்தரூபமான உபதேசங்களை கேட்டுக்கொள்வதான சிரவணத்திற்கு முக்கியத்துவம். ஆகாசத்தில் ஈஸ்வரனின் சுவாசத்திலிருந்தே சூக்ஷ்ம சப்த வைப்ரேஷன்களாக வெளிப்பட்டவற்றை ரிஷிகள் அதீந்திரிய சக்தியால் கேட்டு நம்முடைய காதுகளும் கேட்கும்படி பிடித்து கொடுத்திருக்கும் சப்த கோவைகளே நம்முடைய வேத மந்திரங்கள். அவர்கள் உள் காதால் கேட்டதை நாமும் காதால் வெளிக்காதால் கேட்டுக்கொள்ள வேண்டுமே அன்றி எழுதி வைத்து கண்ணால் படித்து அல்ல என்றே விதி பண்ணி வைத்திருக்கிறது. ஏனென்றால் அப்போதுதான் ஹிருதய ஆகாசத்திற்குள்ளே பேச வேண்டிய உபதேச தாத்பரியம் அகண்ட ஆகாசம், பரமாத்ம சுவாசம், சுவாசிக்கும் பரமாத்மா என்பதாக அதன் மூலஸ்தானத்தையே தொட்டுக்கொண்டு ட்ரேஸ் பண்ணி கொண்டு போவதாக இருக்கும். அதனால் தான் சிரவணத்திற்கு முக்கியத்துவம். இன்னொன்று, புஸ்தகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளும்போது புஸ்தகம் ஜட வஸ்து, அது எழுத்தைத்தான் காட்டுமே தவிர அதன் அர்த்தமான உயிரை ஊட்டாது. உபதேச தத்துவத்தை அனுபவித்து அறிந்தவனான ஆச்சாரியன் என்ற உயிருள்ள ஒரு மீடியத்தின் வழியாக அந்த எழுத்துக்கள் வரும்போதே உபதேசம் உயிரோடு உள்ளே போகும். இதெல்லாம் மட்டும் இல்லாமல் குருமுக உபதேசம் என்கிற போதுதான் ஒருவனுக்கு சிஷ்ய பாவம் ஏற்படுகிறது. அதன் வினயமும் நைச்சியமும் அகங்கார நசிப்புக்கு ரொம்பவும் அவசியமாகும். கஷ்டமான ஞான யோக சாதனையாக்கும் நாம் பண்ணுகிறோம் என்பதாலேயே தலை தூக்கக்கூடிய தலைகணத்தை தலையிலே போட்டு அடக்குவதற்கு குரு என்று ஒரு அனுபவியை காட்டி அவருக்கு இவனை சுஸ்ருஷை பண்ண வைப்பதே உபாயமாக இருக்கிறது. சுஸ்ருஷை என்று சொன்னேன், சிஸ்ருஷை என்று தப்பாக சொல்கிறார்களே, அது ரூட் படி அர்த்தம் சொன்னால் சுஸ்ருஷா என்பதே சிரவணம் சம்பந்தப்பட்டதுதான். ஸ்ரு என்ற தாதுவுக்கு கேட்பது என்று அர்த்தம். அதை வைத்தே சிரவணம் சுஸ்ருஷா என்று இரண்டு வார்த்தையும் உண்டாயிருப்பது. சுஸ்ருஷா என்பதற்கு நேர் அர்த்தம் கேட்க விரும்புவது என்பதே ஆகும். கேட்க விரும்புவது என்பதன் அர்த்தம் குரு சம்பந்தப்படும் போது கேட்டுக்கொண்டபடி நடக்க விரும்புவது என்று நீளுகிறது. வெறுமே கேட்டுக்கொண்டு விட்டுவிடுவதில்லை. அது கேட்டுக்கொள்ளும் விஷயம் பிடிக்கவில்லை என்று தள்ளுவதோ, பிடித்திருந்தாலும் பேஷ் சொல்லிவிட்டு அதோடு விடுவதோ இல்லை. பிடிச்சிருக்கு பிடிக்கலை என்பதற்கே இடமில்லாமல் என்ன கேட்டுக்கொள்கிறோமோ அதை அனுஷ்டித்தே காட்ட வேண்டும். ஆகையால் கேட்டுக்கொள்ளப் போகும் விஷயம் என்னவானாலும் அதை நடத்தியே காட்ட விரும்புவது என்பதாக சுஸ்ருஷைக்கு அர்த்தம் ஒரே நீளமாக நீண்டு போகிறது. சொன்னதை கேளு என்கிறோம், சொன்ன பேச்சை கேட்கிறது கிடையாது என்று திட்டுகிறோம். இங்கேயெல்லாம் கேட்கிறது என்றால் கேட்டபடி நடப்பது என்றுதானே அர்த்தம். அந்த மாதிரி கேட்டபடி நடப்பதற்காகவே கேட்டுக்கொள்ள விரும்புவதுதான் சுஸ்ருஷை. சொன்ன பேச்சை கேட்பதற்கு ரொம்பவும் பணிவு குணம் வேண்டும். பணிவு குணம் வந்துவிட்டால் யாரிடம் பணிகிறோமோ அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றும் தன்னியல்பாக ஆசை ஏற்பட்டுவிடும். அதாவது பணிவு உண்டானால் பணிவிடை செய்ய வேண்டும் என்று தோன்றிவிடும். அந்த பணிவிடையேதான் உலக வழக்கில் சுஸ்ருஷை என்று ஆகிவிட்டது. குரு கிட்டே போ, தடால்னு விழு, நன்னா கேட்டுக்கோ, தொண்டு பண்ணு, பண்ணி அவரிடமிருந்து ஞானோபதேசம் பெறு தத் வித்தி பிரணிபாதேன பரிப்ரச்னேன சேவையா என்று பகவான் சொல்லியிருக்கிறார். தத் வித்தி அதுதான் ஞானோபதேசம் பெரு. பிரணிபாதம் தடால் என்று விழுவது, பாதம் விழுவது, நிபாதம் நன்றாக விழுவது, பிரநிபாதம் பிரணிபாதம் ரொம்ப நன்றாக ஒரே விழலாக சரணாகதி என்று விழுவது, பரிப்ரச்னேன நன்றாக கேட்டுக்கொள்வது, விஷயத்தை துருவி துருவி கேட்டு தெரிந்து கொள்வது, அதுதான் சுஸ்ருஷை. அதை சொன்ன உடனேயே சேவையா என்கிறார், தொண்டு பண்ணு என்கிறார். ஒன்றிலிருந்து ஒன்றாக விஷயம் கவடு விட்டு கொண்டு போவதில் இங்கே ஒன்று தெரிகிறது. இந்த இடத்தில் கீதா ஸ்லோகங்கள் அமைந்துள்ள விதம் கர்மாவையெல்லாம் விட்டு சந்நியாசியான பிற்பாடே குருவிடம் போய் ஞான யோகத்தில் உபதேசம் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று காட்டுவதாகவே இருக்கிறது. கர்ம யோகத்தில் வெளி திரவியங்களை வைத்துக்கொண்டு செய்கிற யஜ்ஞத்தை விட ஞான யோகமாகிற உள் யஜ்ஞத்தில்தான் சிரேஷ்டமானது, எல்லா கர்மமும் ஞானத்தில்தான் பூர்த்தியாகிறது என்று முந்தின ஸ்லோகத்தில் சுவாமி சொல்கிறார். சொல்லிவிட்டு உடனேயே சத்திய தத்துவத்தை பிரத்யக்ஷத்தில் கண்ட, அதாவது அனுபவித்த ஞானிகள் உனக்கு ஞானோபதேசம் செய்வார்கள். அவர்களிடம் போய் தடால் என்று விழுந்து கேட்டு கேட்டு தொண்டு பண்ணி தெரிந்து கொள் என்கிறார். இது வருகிற அத்தியாயம் ஞான கர்ம சந்நியாச யோகம். இதையெல்லாம் பொருத்தி பார்க்கும்போது கர்மாவை விட்டு ஒரு ஞானியிடம் போய் சந்நியாசம் வாங்கி கொண்டு பிரம்ம வித்யா உபதேசம் பெறுகிறதைத்தான் சொல்லியிருக்கிறார் என்று தெளிவாக புரிகிறது. காதால் கேட்டுக்கொள்வதை கீழ்ப்படிதலுடன் நடத்தி காட்டுவதற்காகவே சிரவணம் செய்வதான சுஸ்ருஷை. இதன் இணை பிரியாத அங்கமாக உண்டாகும் பணிவு, அதிலிருந்து உண்டாகும் பணிவிடை பணி என்று முறையாக தொடர்ந்து போகிறது. காதால் கேட்கும் சுஸ்ருஷை எதில் கொண்டு விடுகிறதோ அந்த பணிவிடைக்கும் சுஸ்ரூஷை என்று பெயர் வந்துவிட்டது. காலக்கிரமத்தில் பகு பேருக்கு சுஸ்ருஷை என்றாலே பணிவிடைதான் என்ற அர்த்தமாகி அதற்கு முதல் அர்த்தம் கேட்டுக்கொள்வது என்பதே தெரியாமல் ஆகிவிட்டது. மெய் வருந்தி ஒரு சிஷ்யன் செய்கிற எந்த பணிவிடை ரூபமான சுஸ்ருஷையையும் விட தாம் கொடுக்கிற உபதேசத்தை அவன் அதற்கான கௌரவம் கொடுத்து பணிவுடன் அந்தரங்க சுத்தத்துடன் அந்தபடியே பண்ணணும் என்ற தீர்மானத்துடன் கேட்டுக்கொள்வதான சுஸ்ருஷையைத்தான் குரு பெரிதாக நினைத்து பிரீத்தியடைவார். அவர் கொடுக்கிற ஆத்ம தனத்தை இவன் உரியபடி பிரயோஜனப்படுத்தி கொண்டு உயர்வு காண்பதை விட அவருடைய சுக சௌகரியங்களுக்காக இவன் செய்கிற எந்த தொண்டையும் பெரிசாக நினைக்க மாட்டார். அவரை பொறுத்தமட்டில் இவன் காதால் முறைப்படி கேட்டுக்கொள்கிற சுஸ்ருஷையேதான் அவருக்காக இவன் செய்யக்கூடிய மிகப்பெரிய கைங்கரிய சுஸ்ருஷையாகும்.
தமக்கு அவனால் பணிவிடை நடக்கணும் என்பதை விட தம்மை கருவியாக வைத்து வரும் உபதேசத்தால் அவன் உயரணும் என்பதையே அவர் விஷயமாக நினைப்பாராகையால் ஸ்ரவண சுஷ்ரூஷையையே பெரிதாக கருதுவார். சிஷ்யனை பொறுத்த மட்டிலோ அவனுக்கு இரண்டு தினச சுசுரூஷையும் சம பிரதானியம் வாய்ந்தவையாய் இருக்கணும். உபதேசத்தையும் ஹிருதயபூர்வமாக கேட்டுக்கொண்டு காரியத்தில் நடத்தணும். உபதேசிக்கிறவரையும் ஈஸ்வரனே என்று புரிந்து கொண்டு அவரிடம் சரணாகதி பண்ணி முடிந்த எல்லா பணிவிடையும் செய்ய வேண்டும். உபதேசிக்கப்பட்ட மந்திரம் பண்ணுவது பாதி என்றால் உபதேசிக்கிறவரின் அருள் பாதி பண்ணிவிடும். புஸ்தகத்திலிருந்து கற்றுக்கொண்டால் அப்போது இதற்கெல்லாம் இடம் ஏது?